வணக்கம். குழந்தை கிரேன் பிரபா பிறந்த நாளை முன்னிட்டு எண்பத்தொன்று அடி மகாவிஸ்வரூப ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தின் மூலவருக்கு அபிஷேகம் மற்றும் அன்னதானம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சு குளத்தூர் சரவணபுரத்தில் அமைந்துள்ள உலகிலேயே உயரமான எண்பத்தொன்று அடி மகாவிஸ்வரூப ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தில் குழந்தை கிரேன் பிரபா பிறந்த நாளை முன்னிட்டு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் தவத்திரு விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. எண்பத்தொன்று அடி ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தில் ஆயுட்கால் உறுப்பினர்களாக மணிபிரபாகரன் மற்றும் ரஞ்சிதா தம்பதியினர் இருக்கின்றனர். இவர்கள் ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தில் வீற்றி இருக்கும் முருகனிடம் தங்களுக்கு பிள்ளை வரம் வேண்டி வேண்டிக் கொண்டனர். இவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு கிரேன் பிரபா என பெயர் வைத்த நிலையில் குழந்தை கிரேன் பிரபா ஒரு வயது பூர்த்தியானதையடுத்து குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தின் மூலவருக்கு அபிஷேகமும் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்வதாக வேண்டிக் கொண்டனர். இதன்படி குழந்தையின் பிறந்த நாள் விழாவில் ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தின் மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன் உட்பட பல்வகையான பொருட்களைக் கொண்டு விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் அவர்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. எண்பத்தொன்று அடி மகாவிஸ்வரூப ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தில் சிறப்பம்சமாக அமைந்துள்ள முருகனின் ஆறுபடை வீடுகளான மூலவர்களுக்கும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ விஷ்ணு துர்கை, லிங்கேஸ்வர கணபதி, வராகி, பைரவர், ஸ்ரீசரபேஸ்வரர், அனுமன், பிரித்தியங்கரா காளி தேவி, அருள் சக்தி அம்மன் முதலிய தெய்வங்களுக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமாக நூற்று எட்டு சங்காபிஷேகம் அலங்காரம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. எண்பத்தொன்று அடி ஆறுமுகப்பெருமான் ஆலயத்தின் சார்பில் மணி பிரபாகரன், ரஞ்சிதா, பூர்ணிமா, செல்வராஜ், கார்த்திகேயன் பூசாரி, செல்லம்மாள், செல்வம், வெள்ளை குலத்தான், ஏகாம்பரம் ஆகியோர் வந்திருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பணிவிடை செய்தனர். கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதான ஏற்பாட்டினை மணி பிரபாகரன் மற்றும் ரஞ்சிதா ஆகியோர் செய்திருந்தனர். சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா முடிவில் எண்பத்தொன்று அடி மகா விஸ்வரூப ஆறுமுக பெருமான் ஆலயத்தில் நடைபெற்ற குழந்தையின் பிறந்தநாள் விழாவில் வருகை தந்த அனைத்து பொதுமக்களும் பக்தர்களும் விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் அவர்களிடம் அருளாசி பெற்றனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.